சமகாலத்தில் இலங்கையர்கள் பல கோடி ரூபாவினை முகவர்களுக்கு செலுத்தி ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்றனர். இந்நிலையில் ஐரோப்பிய நாடான போலந்தில் நிலவும் பணியாளர் பற்றாக்குறைக்கு இலங்கையர்களை ஈடுபடுத்தும் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி போலந்தில் மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தை தொடர்ந்து போலந்து வெளிவிவகார அமைச்சர் ரடோஸ்லாவ் சிகோஸ்கியுடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலந்தில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையினை கருத்தில் கொண்டு குறிப்பிட்ட துறைகளுக்கு இலங்கை தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்ய போலந்து திட்டமிட்டுள்ளது. தொழிலாளர் சந்தைக்கு அடையாளம் காணப்பட்ட துறைகளில் சட்டப்பூர்வமான மற்றும் கௌரவமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் சிகோஸ்கி பதிலளித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கையின் கீழ் இந்த வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இலங்கையர்கள் போலந்துக்குள் நுழைவதற்கான விசா வசதிகளை தளர்த்துவது குறித்து இந்த விஜயத்தின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாத இறுதிக்குள் போலந்தில் 1.3 மில்லியன் வெளிநாட்டினர் சட்டப்பூர்வமாக பணிபுரிகின்றனர். இது 2022ஆம் ஆண்டின் இறுதியில் 61,000 தொழிலாளர்களின் அதிகரிப்பை குறிக்கிறது. இந்த அதிகரிப்பு இருந்த போதிலும் இலங்கை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் போலந்தின் நோக்கம் கூடுதல் வெளிநாட்டு பணியாளர்களின் தேவையை எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிடப்படுகிறது. போலந்தில் பல்வேறு துறைகள் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் போராடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு போலந்தில் உள்ளூர் பணியாளர்களின் பற்றாக்குறையும் ஒரு காரணமாகும்.